பழனி மலையில் இருக்கக்கூடிய போகர் சித்தரை மேஷராசிக்காரர்கள் வழிபடும் பொழுது அவர்களுக்கு இனம் புரியாத வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டாங்க, அந்த நம்பிக்கை கிடச்சிரும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
ரிஷப ராசிக்காரர்களை வழி நடத்தக்கூடிய சித்தர் சட்டை முனிநாதர். இந்த பாம்பாட்டி சித்தரை போயிட்டு இவர்கள் வணங்கும் பொழுது தெளிவு கிடைக்கும். தெளிவு கிடைச்சிருச்சு அப்படின்னாவே இவங்களுடைய வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது. இவர்கள் திருவாரூரில் இருக்கக்கூடிய அந்த கமலமுனி சித்தரை வணங்குவது மிக சிறப்பு. அவ்வளவு வல்லமையும் இவர்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய ராமதேவரை வழிபடணும். இப்போ மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய குதம்பை சித்தரை வழிபடுவது கன்னிராசிக்காரர்களுக்கு பெரும் பலமாக இருக்கும். புலிப்பாணி சித்தரை வணங்கலாம். இந்த எட்டுக்குடியில் இருக்கக்கூடிய வால்மீகிநாதரால் மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றம் என்பது கண்டிப்பாக நடக்கும். அப்போ இந்த பதஞ்சலி முனிவரை இவர்கள் வழிபடும் பொழுது இவர்களுக்கு சரியான வழிகாட்டி கிடைத்து விட்டார்கள் என்கக்கூடிய ஒரு மாற்றத்தை இவர்கள் உணர்ந்து பார்க்கலாம். சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய திருமூலரை வணங்குதல் நல்லது. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மச்சமுனிநாதரை வழிபடுவது என்பது இவர்களுக்கு மிக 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 சரியாக இருக்கும். அந்த தடுமாற்றம் இல்லாமல் இருப்பதற்கு இவர்கள் திருமூலரை வணங்குவது என்பது இவர்களுக்கு மிக சரியான ஒரு வழிபாடாக இருக்கும்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா சித்தர்தாசன் செல்வகுமார் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஒவ்வொரு காணொலியிலையும் ஒரு தனித்துவமான ஒரு ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கீங்க. இதுல என்னன்னா வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த சித்தரை வணங்கினா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. மேச ராசிக்காரர்கள் எந்த சித்தரை வணங்கினா அவங்களுக்கு ரொம்ப நன்மையா இருக்கும்?
நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, உங்கள் மனதிற்கு எந்த சித்தர் மேலே முழுமையான ஈடுபாடுகள் இருக்கோ அந்த சித்தர்களை நீங்கள் சரணடைந்து கொள்ளுங்கள். இதை தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அர்த்தம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி, இது போன்ற சனி கிரகத்தினுடைய தாக்கம் இருப்பவர்கள் அந்த தாக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் அப்படிங்கிறவங்க காகபுஜண்டரை வழிபடுங்கள் சொல்லிடுறோம்.
நாம் இப்படி இல்லாமல் வந்து தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்காரர்கள் யாரை வழிபடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நீங்கள் கேட்குறது மேஷம். இந்த மேஷம் ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானை நிர்ணயம் செய்யக்கூடிய கடவுள் முருகப்பெருமான், பழனியில் இருக்கக்கூடியவர். அப்போ நாம் வணங்கக்கூடிய சித்தர் அப்படின்னு பார்த்தோம்னா போகர் சித்தர். பழனி மலையில் இருக்கக்கூடிய போகர் சித்தரை மேஷராசிக்காரர்கள் வழிபடும் பொழுது அவர்களுக்கு இனம் புரியாத வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டாங்க, அந்த நம்பிக்கை கிடச்சிரும்.
ரிஷப ராசிக்காரர்கள் எந்த சித்தரை வழிபட்டா அவங்களுக்கு வந்து நல்ல அருள் கிடைக்கும்?
பொதுவாகவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போல்லாம் வந்து பூஜைகள் அப்படின்றது வந்து காலையிலேயோ அல்லது சாயந்தரத்துலேயோ அதோட முடிஞ்சிருது. ஆனால் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் அர்த்தசாம பூஜை நடக்குது அப்படின்னா அது சீர்காழியில் இருக்கக்கூடிய கோவில் தான். அந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய கோவிலில் அர்த்தசாம பூஜை எப்படி சிறப்பு அப்படின்றத பார்த்தோம்னா, அங்கே இருக்கக்கூடிய பைரவர்களை மகிழ்விக்க வேண்டும் அப்படின்றதுக்காக நடக்கக்கூடிய சிறப்பான பூஜை. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சட்டை முனிநாதர் இந்த சித்தரை வணங்குகின்ற பொழுது ரிஷபராசிக்காரர்களுடைய தேடுதல்கள் என்பது நிறைவேறும். கிரக ரீதியான அந்த தோஷங்கள் நிவர்த்தி அடையும். இவர்களை வழிநடத்தக்கூடிய சித்தர், ரிஷபராசிக்காரர்களை வழிநடத்தக்கூடிய சித்தர் சட்டை முனிநாதர்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான சித்தர் யார்?
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய அதிபதி கிரகம் வந்து புதன். அப்போ இயற்கையாகவே இவங்க வந்து எல்லாவற்றிலும் ஈடுபாடு அதிகம் கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். மருத்துவத்தை பற்றி தெரியும், மாந்திரிகத்தை பற்றி தெரியும், ஜோதிடத்தை பற்றி தெரியும், அரசியலை பற்றி தெரியும், சினிமாவை பற்றி தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் அவர்கள் எதில் போய் தோற்று போவாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, முகத்துக்கு முன்னாடி வந்து முகஸ்துதி அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லையா? உங்களை மாதிரி ஒரு ஆள் உண்டா, உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் தான் நல்லவர் அப்படின்னு சொல்லி அந்த முகஸ்துதி யாரெல்லாம் பாடுறாங்களோ அவர்களுடைய பேச்சை நம்பி வீணா போனவர்களில் முதலிடம் மிதுன ராசிக்கு உண்டு. அப்போ அந்த மிதுன ராசிக்காரர்கள் அப்படி இல்லாமல் தன்னுடைய அறிவுக்கு தான் செயல்படணும் அப்படின்னா இவர்களுக்கு குண்டலினி சக்தி வேலை செஞ்சாதான் தன்னைத்தான் உணர்ந்து நம்மள்கிட்ட இருக்கிறத நம்ம கேட்பா பேச்சு கேட்காம நாம் செய்தாலே ஜெயிச்சிடலாம், இவ்வளோ நாள் அப்படி தான் நடந்திருக்கு அப்படின்றத உணரணும் அப்படின்னா குண்டலினி சக்தி வேலை செய்யணும். அப்போ குண்டலினி சக்தி வேலை செய்யணும்னா இவங்க எங்கே போகணும்? மருதமலையில் இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தரை போயிட்டு சரணடைய வேண்டும். இந்த பாம்பாட்டி சித்தரை போயிட்டு இவர்கள் வணங்கும் பொழுது தெளிவு கிடைக்கும். தெளிவு கிடைச்சிருச்சு அப்படின்னாவே இவங்களுடைய வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது.
கடகராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார்? அவங்க எந்த சித்தரை வழிபடணும்?
இப்போ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சாணக்கியத்தனம் அப்படின்றது அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடவுள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அனுக்கிரகம். அப்போ நீங்கள் ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனைக்கு கடகராசிக்காரர்கள்ட்ட போயிட்டு ஆலோசனை கேட்டால் மிக தெளிவான ஆலோசனையும் வழி நடத்துதலும் கிடைக்கும். ஆனால் அவர்களுக்குன்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கும் பொழுது குழம்பி விடுவார்கள். இப்போது உலகத்திலேயே வந்து முதல் முதலில் தோன்றிய உயிரினம் அப்படின்னா அருகம்புல். மனித உடலெடுத்து சிவபெருமான் வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னா திருவாரூர். இவ்வளவு புகழ்பெற்ற இடத்துல தியாகராஜருடைய சன்னிதானத்தில் கமலாம்பாள் சன்னிதானத்திற்கு பக்கத்திலேயே ஒரு சித்தர் சமாதி அடைஞ்சிருக்கிறார்னா மிக சர்வ வல்லமை கொண்ட சித்தராக அவர் இருப்பார். அப்போது அங்கே இருக்கக்கூடிய கமலமுனிநாதர் அவரைத்தான் வணங்கணும். இந்த கமலமுனிநாதரை வணங்குகின்ற போது இவர்களுடைய யோசனையும் இவர்களுடைய உழைப்பும், யாருக்கு? கடகராசிக்கு. அவர்களுடைய யோசனையும் அவர்களுடைய உழைப்பும் அவர்களுக்கே பயன்படும். அப்படின்றதுனால இவர்கள் திருவாரூரில் இருக்கக்கூடிய அந்த கமலமுனி சித்தரை வணங்குவது மிக சிறப்பு.
சிம்மராசிக்காரர்கள் எந்த சித்தரை வழிபடணும்? அவங்க இந்த சித்தரை வழிபட்டா சிறப்பா இருக்கலாம் அப்படின்னா எந்த சித்தரை வழிபடணும்?
சிம்மராசிக்காரர்கள் தனக்கு நிகர்தான். அவர்களை வந்து எளிதில் ஜெயிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் யாரை வச்சு அவங்கள ஜெயிக்கலாம் அப்படின்னா அவர்களுக்கு அவர்களே தான் எதிரி. சில முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது அவர்களுக்கு அவர்களே வந்து பகையாளியாக மாறிக்கொள்வார்கள். அவர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய ராமதேவர் அழகர் கோயிலில் அவர்களை வழிபடும் பொழுது, ஏன்னா அவங்க வந்து உருவாக்கும் வல்லமை பெற்றவர்கள், கிட்டத்தட்ட ஒரு பிரம்மன் மாதிரி. அவ்வளவு வல்லமையும் இவர்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய ராமதேவரை வழிபடணும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு உகந்த சித்தர் யார்?
பல வருடங்களில் நான் பண்ண ஆராய்ச்சியில் கன்னிராசிக்காரர்களை போன்ற ஒரு பாவட்டப்பட்ட ராசிக்காரர்கள் அப்படின்னா மற்ற ராசிக்காரர்களை வந்து சொல்ல முடியாது. மற்றவர்களுக்காக உழைப்பது, ஒரு மெழுகுவர்த்திக்கு நிகராக வாழ்ந்து எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுப்பாங்க. இப்போ மெழுகுவர்த்தி வச்சிட்டோம்னா அது இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வெளிச்சம் இருக்கும், அதுக்கு கீழே மட்டும் ஒரு இருட்டு இருக்கும். அப்போ இவர்கள் கன்னிராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய எல்லா இடமும் அதை அவர்கள் வாழக்கூடிய இடத்தில் எல்லாரையுமே வாழ வச்சுருவாங்க. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏதோ ஒரு இருட்டு என்பது மனதை போட்டு அறுத்துட்டே இருக்கும். நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியவர்கள், நிறைய துரோகங்களை சந்திக்கக்கூடியவர்கள் பட்டியலில் கன்னிராசிக்காரர்களுக்கு முதலிடம் என்பது உண்டு. அப்போ இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானை தான் போயிட்டு சரணடையணும். அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு யார் தேவை? ஒரு அம்மா தேவை.
எதையும் வல்லமையோடு வெற்றி பெறுவதற்கு யார் தேவை? சத்துரு சம்ஹாரம் செய்த முருகப்பெருமான் தேவை. இந்த மூன்று அம்சங்களை ஒருங்கே பெற்ற குதம்பை சித்தர். இப்போ குதம்பை சித்தரை பொறுத்த வரைக்கும் சிவனுடைய அம்சமாகவும் இருப்பார், முருகருடைய அம்சமாகவும் இருப்பார். ஒரு தாய்க்கு உண்டான கருணையே கொண்ட ஒரு பக்குவமும் அவர்கிட்ட இருக்கும். இப்போ மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய குதம்பை சித்தரை வழிபடுவது கன்னிராசிக்காரர்களுக்கு பெரும் பலமாக இருக்கும்.
துலாம் ராசிக்காரருக்கு பொருத்தமான சித்தர் யார்?
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பலரை உருவாக்கக்கூடியவர்கள், மற்றவங்கள்ட்ட போயிட்டு ஆலோசனை கேட்கக்கூடிய நிலையில் பெரும்பாலும் அவர்கள் இருக்க மாட்டார்கள். எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு காரியத்தை எடுத்தால் கூட உடனே வந்து எடுத்தேன் முடித்தேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர்கள்ட்ட ஒரு பக்குவ நிலைகளும் ஒரு திறமையும் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் சில விஷயங்களில் சில அலட்சியங்கள் என்பது அவர்களை குடிகொண்டிருக்கும். அப்போ இவர்கள் வந்து பழனியில் இருக்கக்கூடிய புலிப்பாணி சித்தரை வணங்குவது சிறப்பு. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, புலிப்பாணி சித்தர் பழனியில் இருக்கார், எல்லாருக்குமே தெரியும். எனது குருநாதர் எனக்கு சொன்னது, கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பூம்பாறை முருகர் கோவில் இருக்குது இல்லையா, அங்கேயும் புலிப்பாணி சித்தருடைய jeevasamathi பீடம் இருக்குது. அப்போ நீங்கள் உங்களுக்கு எது வசதியோ அது போன்ற இடங்களுக்கு சென்று புலிப்பாணி சித்தரை வணங்கலாம்.
விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த சித்தரை வழிபடலாம்?
நாகப்பட்டினம் மாவட்டம் அங்கே இருக்கக்கூடிய எட்டுக்குடியில் இருக்கக்கூடிய வால்மீகிநாதர். இப்போ எட்டுக்குடியில் இருக்கக்கூடிய வால்மீகிநாதர் தேவைப்படும் பொழுது தேவைப்படக்கூடிய உதவியை தன்னை நாடி வருபவர்களுக்கு உடனடியாக செய்யக்கூடியவர். அவர் முருகருடைய முழுமையான அம்சத்தை பெற்றவர்.
சரி.
அப்போ இவர்களுக்கு இந்த எட்டுக்குடியில் இருக்கக்கூடிய வால்மீகிநாதரால் மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றம் என்பது கண்டிப்பாக நடக்கும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு அருள் புரியும் சித்தர் யார்?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லியிருக்கோம், எல்லா ஞானமும் பெற்றவர்களாக இருப்பார்கள். மருத்துவம் தெரியும், ஜோதிடம் தெரியும், அரசியல் தெரியும், தொழில் வல்லமை, தொழில் நுணுக்கம் இதெல்லாமே தெரியும். இவர்களை வழிநடத்துறதுக்கு ஒரு சரியான வழிகாட்டி என்பது இருக்க மாட்டார்கள். இவர்களை வழிநடத்தி செல்வதற்கு பதஞ்சலி முனிவர். இப்போ பதஞ்சலி முனிவருடைய jeevasamathi பீடம் ராமேஸ்வரத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். எனது குருநாதர் எனக்கு சொன்னது, திருவாரூரிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய விளமல், அங்கேயும் இவருடைய jeevasamathi பீடம் இருக்குது. அப்போ இந்த பதஞ்சலி முனிவரை இவர்கள் வழிபடும் பொழுது இவர்களுக்கு சரியான வழிகாட்டி கிடைத்து விட்டார்கள் என்கக்கூடிய ஒரு மாற்றத்தை இவர்கள் உணர்ந்து பார்க்கலாம்.
மகர ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான சித்தர் யார்?
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து ஒரு மண் எடுத்து பிள்ளையாராக பிடிச்சா பிள்ளையார், குரங்கா பிடிச்சா குரங்கு அப்படிம்பாங்க இல்லையா? அதை மாதிரி ஒரு மனிதனை எப்படி வேண்டுமானாலும் உருவாக்கலாம் என்கக்கூடிய இயற்கை அம்சம் பொருந்தியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அவர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன? தனக்குன்னு எதை பற்றியும் கவலைப்படாமல் யார் எதை கேட்டாலும் உடனே செய்து கொடுக்கக்கூடியவர்கள். இப்போ சிவபெருமான் இருக்கார் இல்லையா, வரம் கேட்டால் உடனே கொடுத்துருவார். அவங்க யார் என்னன்னு பார்க்க மாட்டார். ஆனால் கொடுத்த வரத்தை திருப்பி வாங்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு அம்சம், ஒரு குணம் வந்து மகர ராசிக்காரர்களுக்கும் இருக்குது. அப்போ இவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய திருமூலர் அவரை வணங்கும் பொழுது ஒரு பக்குவமான நிலைக்கு வந்து விடுவார்கள். எப்படி பக்குவமான நிலை? இவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி இவர்களுக்கு சரியானதாக இருக்கும். இவர்கள் நன்றி உணர்வோடு இருப்பார்கள். அதை தாண்டி தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம், இந்த ஒரு நிலைப்பாடும் அவர்களுக்கு உணற்றப்படும். அப்போ இவங்க சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய திருமூலரை வணங்குதல் நல்லது.
கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்ற சித்தர் யார்?
திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மச்சமுனி. இப்போ திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மச்சமுனி அப்படிங்கும்போது அங்கே ஆக்கும் சக்தி, அழிக்கும் சக்தி, காக்கும் சக்தி, அதை தாண்டி தான் அழித்ததை திரும்ப உருவாக்கும் சக்தியும் அவர்களுக்கு இருக்கும்.
ஓ, சிறப்பு.
அப்போ இவர்கள் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் மனசில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கூடவே பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். பழகக்கூடியவர்கள் அப்படின்றத விட கூடவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக கூட இருப்பார்கள். ஆனால் அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த ragasiyam என்ன, அவர்கள் எதை நோக்கி போகிறாங்க, இது எதுவுமே வந்து தெரியாது. அப்போ இவர்களுடைய திட்டம் என்பது சரி, செயல்பாடுகள் என்பது சரி, முயற்சி என்பது சரி. ஆனால் இது இவர்கள் நிறுத்தி நிதானித்து திட்டமிட்டு தான் செய்கிறாங்களா அப்படின்னா ஒரு ஆர்வத்தின் அடிப்படையில் அதை செஞ்சிடறாங்க. அப்போ அதனுடைய முழுமையான பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இவர்களிட்ட இல்லாமல் போயிடுது. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா,
ஆமா.
இவன்கிட்டருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கணும், கடைசியாக அவனை அவனுக்கு நேராகவே திட்டணும், அசிங்கப்படுத்தணும். இதை வந்து அனுபவப்பட்டவர்கள் கும்பராசியைச் சேர்ந்தவர்கள். யாரோ செய்த தவறுக்கு இவர்கள் வந்து தண்டனை அனுபவிப்பார்கள். அப்போ ஆக்கும் சக்தி, அழிக்கும் சக்தி, காக்கும் சக்தி என்பதை தனக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மச்சமுனிநாதரை வழிபடுவது என்பது இவர்களுக்கு மிக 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 சரியாக இருக்கும்.
மீனராசிக்காரர்களுக்கு பொருத்தமான சித்தர் யார்?
இப்போ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு என்ன தேவை என்பது அவர்களுக்கு தெரியும். தனக்கு தேவையானதை சேர்த்து வைத்து கொள்வதும் கிட்டத்தட்ட சுயநலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவங்கள்ட்ட கண்டிப்பாக உண்டு. ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்தில் சுயநலம் என்பது தேவைதான். ஆனால் அவர்கள் எதை செய்தாலும் அது வந்து ஒரு நிரந்தரமாக செய்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு குறுக்கீடுகள் என்பது இருக்கும். அவங்களுடைய மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்தாலும் அவங்க அம்மாவோ அல்லது அப்பாவோ செய்த அந்த பாவ புண்ணியத்தினுடைய பலனை இவர்கள் அனுபவிக்கணும். அப்போ அதற்குண்டான தசையாக இருக்கும். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் ஸ்தான அதிபதி தசை அப்படின்னு வச்சுருக்காங்க. அப்போ தன்னுடைய தாயார் செய்த பாவத்தை அல்லது புண்ணியத்தை இவங்க அனுபவிக்கணும். 9ஆம் ஸ்தான அதிபதியினுடைய தசை அப்படின்னு வச்சுக்கோங்க, தகப்பனார் செய்த பாவத்தை அல்லது புண்ணியத்தை அனுபவிக்கணும். இதை மாதிரி மற்றவர்களுடைய அந்த கர்மாவின் காரணமாக இவர்களுக்கு நிறைய அவ்வப்போது தடைகள் என்பது வந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் தட்டி விட்டுட்டு ஜெயிச்சிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தடை கூட வந்து அந்த தடுமாற்றம் இல்லாமல் இருப்பதற்கு இவர்கள் திருமூலரை வணங்குவது என்பது இவர்களுக்கு மிக சரியான ஒரு வழிபாடாக இருக்கும். திருமூலர் சிதம்பரத்தில் இருக்கிறார், தெரியும்.
சிறப்பு.
ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி நீங்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் எந்த நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த சித்தர் உதவி செய்யணும் செய்யக்கூடாதுன்னு முடிவு செய்யக்கூடியது ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதருடைய குல தெய்வம்தான். அப்போ கோடி தெய்வங்களை நீங்கள் எங்கெங்கேயோ அலைஞ்சு போய் நீங்கள் வந்து வழிபட்டால் கூட குல தெய்வம் உங்களுக்கு வழி கொடுத்தால் மட்டும்தான் எந்த சித்தராக இருந்தாலும் உங்களுக்கு அருள் பாலிக்க முடியும். அப்போ குலதெய்வத்தினுடைய குறைபாடுகளை வைக்காதீர்கள். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம் யார்? உங்கள் தெய்வம் என் தெய்வம் இல்லை. ஒரு ஒரு மனிதர்களுக்கு முன்னான குலதெய்வம் தான் மிக மிக சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த தெய்வம் வழிவிட்டால் மட்டும்தான் எந்த சித்தராக இருந்தாலும் நமக்கு உதவி செய்ய முடியும்.
சிறப்பு. ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த சித்தரை வணங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சிறப்பாக சொன்னீங்க. தொடர்ந்து பேசணும். நன்றி.
நன்றி.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.